நம்ம எல்லாருக்குமே கோல்டு மேலே ஒரு தீராத ஆசை இருக்கதாங்க செய்யும். அது பணக்காரங்கள் ஆரம்பித்து நடுத்தர வர்க்கம், அதுக்கப்புறம் ஏழைகள் வரைக்குமே கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாதவங்களே இருக்க முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு அவங்க அவங்க தகுதிக்கேற்ப கோல்டு வாங்குறதும் சேர்த்து வைக்கிறதும் நடந்துட்டு தாங்க இருக்கும். இப்போ சமீப காலமாக கோல்டு ரேட் பார்த்திங்கன்னா யாருமே கற்பனை கூட பார்க்க முடியாத அளவுக்கு அதிகமாயிட்டு இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முதல் காலாண்டான ஜனவரியிலேருந்து மார்ச் மாதம் வரைக்கும் மட்டும் கோல்டு ரேட்டு கிட்டத்தட்ட பதிமூணு பர்சன்ட் அதிகமாக இருக்குங்க. ஸோ கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு நல்ல முடிவாகவே ஃபியூச்சர்லையும் பார்க்கப்படுது. ஆனாலும் எல்லாருக்கும் ஷாக்கிங் தரக்கூடிய ஒரு ரிப்போர்ட்டும் வந்திருக்குங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்கலாம். கோல்டு வாங்கி இன்வெஸ்ட் பண்ண ஆசைப்படுற எல்லாருமே வரக்கூடிய ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வாங்கிடுறது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு அப்புறம் கோல்டு ரேட்டு பத்து கிராமோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபாயாக இருக்கும் அப்படின்னு மகாராஷ்டிராவில் இருக்கிற மும்பையை சேர்ந்த விக்னஹரட்டா கோல்டு லிமிடெட் கம்பெனியோட ஓனரான மகேந்திர ரூனியா ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு ரிப்போர்ட்டை சொல்லியிருக்காருங்க. அவர் சொல்கிற கணக்குப்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி முப்பதில் ஒரு கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி எட்நூறு ரூபாயாக இருக்கும் அப்படிங்கிறது தான் பொதுமக்கள் எல்லாருக்கும் ஷாக்கிங் தரக்கூடிய ஒரு நியூஸாக மாறி இருக்குதுங்க. இந்த அளவுக்கு கோல்டு ரேட்டு உயர்றதுக்கு உண்டான பல ரீசன் சொல்லப்பட்டாலுமே அதில் முக்கியமான ரீசன்ஸாக பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா, சர்வதேச அரசியலில் நிலவர பிரச்சனைகள், உலக பொருளாதார மந்தை நிலை, பணவீக்கம், தேவை அதிகரிச்சிருக்கிறது, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து கோல்டு சுரங்கத்தில் ஏற்பட்ட உற்பத்தி தேக்க நிலை, பண இழப்பு, பண மதிப்பு, இதெல்லாம் தாங்க மேஜர் ரீசன்ஸாக பார்க்கப்படுது. ஒரு தங்கத்தோட விலை நிர்ணயத்தில் இவ்வளோ காரணங்கள் இருக்கிறதால இனிமேல் கோல்டு ரேட்டு கம்மியாக சான்ஸே இல்லை அப்படிங்கிறது தான் எக்ஸ்போர்ட்ஸோட ஒப்பீனியன்ஸாக இருக்குது. அதனால் கோல்டு ரேட்டு கம்மியாயிரும், வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறது கண்டிப்பாக தப்பான டெசிஷனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் யாராவது ரெகுலராக மந்த்லி அல்லது இயர்லி பேசிஸில் கோல்டு வாங்கி சேர்த்துறவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னும் ஆறு வருஷத்துக்குள்ளே பிளான் பண்ணி உங்கள் சேலரியில் ஒரு குறிப்பிட்ட பர்டிகுலர் பர்சன்டேஜை கோல்டில் ஸ்பெண்ட் பண்ணி வாங்குறது நல்லது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு கோல்டு பற்றி இன்ட்ரெஸ்ட் இருக்கிற எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.